எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் செய்து கொண்டே இரு. வெற்றி உன்னை தேடி வரும். ஒருவரை பற்றி மற்றவரும் குறை சொல்லாமல் பிடிக்கவில்லை என்றால் நகர்ந்து கொண்டே உனக்கான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் என் மீது பாரத்தை போட்டுவிடு. வாழ்வில் கிடைப்பதெல்லாம் இனி உனக்கு வெற்றியாகத்தான் கிடைக்கப் போகிறது. காலத்தால் நடக்க முடியாத ஒன்றை இந்த தாய் வாராகியினால் உனக்கான வெற்றியை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த தாய்க்காக ஒரு மூன்று நிமிடம் ஒதுக்கி உனக்கான நேரத்தை நீ கேட்டு விட்டு போ. கால நேரம் முடிந்து விட்டதோ என்று கலங்கி நின்ற விஷயத்தில் கூட, உனக்காக யாருமே இல்லையே என்று கடந்துவிட்ட விஷயத்தில் கூட ஒரு உண்மையான உறவை தேடி வரச் செய்யத்தான் போகிறேன். தகுந்த நேரத்தில் சரியான தருணத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட இந்த தாய்தான் இவரை அனுப்பி வைத்திருக்கின்றான் என்பதை உண்மையாக உணர்ந்து கொள். உன் கஷ்ட காலத்தை முடித்து வைத்து விட்டேன். உன் வாழ்க்கையை இனி யாருமே குறை சொல்வதற்கு நான் வழிவகுக்கப் போவதே கிடையாது. வாழப் போகிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் வாழ்க்கை எவ்வளவு பெரிய பொக்கிஷமானது என்று. அந்த பொக்கிஷத்தை நீ சரியாக பயன்படுத்தி வருகின்ற வரமாக எண்ணி விடாமல் அந்த வரத்தை வாய்ப்பாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொன்றும் இறுதி வாய்ப்பே என்று நீ நினைத்து கொண்டு வாழ்க்கையை அங்கு செயல்படுத்தி கொண்டு பார். சர்வ நிச்சயமாக வாழ்ந்தவனுக்கு காலம் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். இதோ உனக்கான பதிலை கூறுவதற்குத்தான் அந்த உறவை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் மனம் பதில் சொல்லும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் கண்ணை மூடும் போதும் திறக்கும் போதும் என்னை நினைத்து மட்டுமே அம்மா எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டு இருக்கின்றாய். என்னிடம் வேண்டிக் கொள்கிறாய். கலங்காதே, உனக்கென்று ஒரு விஷயம் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. உன்னை அடுத்தவரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன்னையே தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் முயற்சிக்கான பலனை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். தன்னந்தனியாக நிற்கும் போதுதானே கடவுள் உன்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கை பிறக்கும். அப்படித்தான் என் பிள்ளைகள் தனிமையின் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் இந்த வேளையில்தான் இந்த தாய் நூறு சதவீதம் உன்னோடு இருப்பதை நீ இங்கு உணரத்தான் போகிறாய். கவலையின் அழுத்தத்தால் அங்கு என்ன செய்வது என்று உன் மனம் அங்கு இறுகி இறுகி இனி வாழும் காலம் எப்படி மாறப்போகுமோ, எந்த திசையில் செல்ல போகுமோ என்று நெஞ்சம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய். கலங்காதே என் தங்க பிள்ளையே, வாழ்வில் வரும் சவால்கள் எப்போதும் இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லைதான். ஆனால் அத்துணையும் தாண்டி உன் கரடு முரடான பாதையையும் தாண்டி நீ வெற்றிக்கான பாதையில் அடியெடுத்து வைப்பது இந்த வாராகியின் கையில் இருப்பது என்பதை மட்டும் மறந்தும் விடாதே, மறுத்தும் விடாதே. நீ படும் துன்பத்தையும் துயரத்தையும் பார்த்து நான் அமைதி கொள்வேனே என்று எண்ணி விடாதே. நீ வடித்த கண்ணீரை எல்லாம் என் கையில் பொக்கிஷமாக மாற்றி உனக்கான செயலை நான் செய்து கொண்டு இருக்கின்றேன். சிந்தித்து செயல்பட்டு விடு. உன் விஷயத்தில் நான் என்ன நடக்க வேண்டுமோ அத்தனையும் நான் எடுத்து வைப்பதற்கு இங்கு தயாராகிவிட்டேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகள் மூலமே அனைத்தும் உனக்கானது உன்னை வந்து சேரும். எல்லாம் சரியாக அமையும். வாழ்க்கை யாருக்கும் கிட்டுவதில்லை என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நிச்சயமாக ஏதோ ஒரு தருணத்தில் மன சங்கடமான சஞ்சலமும் சங்கடங்களும் நம்மை வந்து எட்டி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அத்துணை தருணத்திலும் நமக்காக யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட அத்துணை தருணத்திலும் இதை நடத்துபவளும் நடத்தி வைப்பவளும் நடக்க வைப்பவளும் எல்லாமே என் தாயாக இருக்கும்போது என்னை முக்காலங்களிலும் அவள் காப்பாற்ற வருவாள் என்று கடந்த காலத்தையும் எதிர்காலத்திலும் நிகழ்காலத்திலும் என்னை நினைத்து கொண்டே இரு. எந்த ஒரு செயலை செய்யும் போதும் எனக்கு நேரம் சரியில்லை என்று புலம்புவதை விட செய்ய வைப்பவள் அவளாக இருக்கும்போது இதன் இறுதி முடிவையும் அவள் ஏற்கனவே தீர்மானித்து தான் என் கையிலே ஒப்படைத்து இருப்பாள். அதனால் அவள் எந்த வாய்ப்பை தந்தாலும் அதை சரியாக நான் பயன்படுத்தி வாழ்க்கையின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. சிந்தித்து யோசி. உன் வளர்ச்சியை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. நீ வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இந்த வாராகி வழிபட்ட பிறகு உனக்கு மனக்கலக்கம் எதற்கு என் கண்ணின் மணியே? தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்வில் வரும் நெருக்கடியால் சங்கடத்தை மட்டுமே மனம் பற்றி கொண்டு இருக்கின்றது என்று நீ மனம் கலங்காதே. முட்டுக்கட்டையாக சில விஷயங்கள் நமக்கு தடையாக வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி கொள்ளாதே. அத்தனை தடைகளையும் தாண்டி இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் அந்த உண்மையான உறவின் மூலம் உனக்கு நம்பிக்கை தரும் செய்தியை தர வந்து இருக்கின்றேன். என்னை கும்பிடும் போதெல்லாம் உன் மனம் ஆயிரம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டேதான் இருக்கின்றது. ஓர் ஆயிரம் சந்தேகத்தோடு தான் என் கண் முன்னால் வந்து நின்று கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னை சீர்கெடாமல் பாதுகாப்பேன். இது என் சத்திய வாக்கு. நெருக்கடியால் நீ வாழ்வில் விழாமல் இருப்பதே இந்த வாராகி உனக்கு கொடுக்கும் வரப்பிரசாதம். இந்த வாராகியை நினைத்து நீ கேட்ட கோள் நெடுங்கோளாகும். பொறுமைக்கொள். தாமதமானாலும் தரமான வாழ்க்கையை பெறத்தான் போகிறாய். உனக்கான வெற்றி பொக்கிஷத்தை பெறப்போகும்போது நீ எதற்காகவும் மனம் வருந்தாதே. எந்த ஒன்றை நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றிலிருந்து தெளிவான முடிவை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். யாருமே இல்லை என்று தானே என் பிள்ளைகள் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். யாருமே இல்லை என்று தானே தனிமையோடு போராடி கொண்டிருந்தார்கள். உன் போராட்டத்திற்கு வழி கிடைத்து விட்டது, முடிவும் கிடைத்து விட்டது. யார் ஒருவரால் முடிவுக்கு வரும் என்பதை நான் தீர்மானித்து விட்டுத்தான் அந்த உறவை உனக்காக நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். வெற்றியின் பொக்கிஷத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் இனியும் கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. வெற்றிக்காக காத்திருக்கும் பொழுது உன் முயற்சியும் நீ கைவிடாதே. முடிவில் நீயும் ஒரு நாள் உனக்கான பொக்கிஷத்தை பெறத்தான் போகிறாய். முடிவை நான் உனக்காக கையிலே ஏற்கனவே தந்துவிட்ட பிறகு ஏன் பதற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நீ செல்லும் வாழ்க்கையின் பாதையில் துன்பம் வந்து நேர்ந்து விடுகிறதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. துன்பமும் துயரமும் கடலலை போல் வந்து கொண்டுதான் இருக்கும். மனம் எதிர்பார்ப்புக்கு எதிர்பார்ப்பாய் எல்லாம் நடந்து மனம் ரகளையாய் படாத பாடுபட்டு கொண்டு இருப்பதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் வாழ்க்கின்ற பயணத்தில் பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு, அச்சத்தை தூக்கி எறிந்துவிட்டு வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. பாரமும் இல்லை. உன் மனதின் வளர்ச்சிக்கு எத்தனை எத்தனை விஷயங்கள் இங்கு தடையாக இருந்தாலும் சரி, உன் சூழ்நிலையை மாற்ற கற்றுக்கொள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாறிவிடு. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்க இந்த வாராகியை வழிபடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் அதன் இறுதி வரை போராட வேண்டும். இங்கு போராட்ட களத்தில் நின்று கொண்டு திக்கற்று திசையற்று பின்னோக்கி வருவதை விட இறுதி வரை என்ன வந்தாலும் என் தாயின் மீது நான் பாரத்தை போட்டுவிட்டு இதை செயல்படுத்துகிறேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உன் வாழ்க்கையை வளப்படுத்த கற்றுக்கொள். உன் வாழ்வின் சோதனைக்கு துணையாகத்தான் இந்த தாய் வந்துவிட்டாளோ என்று எண்ணி விடாதே. அந்த சோகத்தையும் சோதனையும் சரித்திரமாக படைப்பதற்குத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இறைவன் உனக்கான நல்ல வாய்ப்புகளை மட்டும்தான் கொடுப்பான். அதை எப்படி பயன்படுத்தி கொண்டு நீ உனக்கான வெற்றியை பெற முடியுமோ அந்த வெற்றியை பெற்றுக்கொண்டே இரு. பல சிக்கல்களை எதிர்த்து நின்று போராடி எதிர்நீச்சல் போட்டு கற்றுக்கொள்கின்ற வாழ்க்கையில் நமக்கானது நம்மை தேடி வரும்போது எவ்வளவு ஆனந்தம் கொள்வோம் என்று நமக்கு மட்டும்தானே தெரியும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இந்த நொடியை மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதுமானதுதான். அந்த ஒரு நொடியை இப்பொழுதே உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக நீ பாடுபட்டு கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ, அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு உருவாக்கிவிட்டேன். காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்டது. கவலைகள் எல்லாம் பறந்தோடும் தருணத்தை உனக்கு குறித்து விட்டேன். விடிவு காலம் வராதா காத்திருக்கும் என் பிள்ளைக்கு இதோ உதிக்கும் சூரியனைப் போல் வெளிச்சத்தை உன் கண்ணில் காட்ட வந்திருக்கின்றேன். சோதனையை தாண்டி இனி உனக்கான விஷயத்தில் வெற்றி பெற்று விட்டாய் என்ற நல்ல செய்தியைத்தான் பெறப் போகிறாய். அதற்காக அந்த உண்மையான உறவும் உனக்கு துணை கொண்டு உன் வாழ்க்கையின் முழுவதும் வரத்தான் போகிறார். ஏங்கி நின்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுதே முழுவதுமாக முடிவுக்கு வரப்போகிறது. தடைப்பட்டு தடைப்பட்டு இத்தனை காலமா என்று நீ நினைத்து கொண்டிருந்த காரியத்தை உன் கண் மூடி முழிப்பதற்குள் இறுதி கட்டத்தை எட்டுவதை நீயாகவே கண்கூடாகத்தான் பார்க்க போகிறாய். சோகத்தை மட்டுமே என் பிள்ளைகள் மனதோடு வைத்திருந்தார்கள். இனி அத்துணை நிலையும் தாண்டி உன் வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கான நல்ல நேரத்தை இந்த தாய் வாராகி உனக்கு கொடுத்து விட்டேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என் மீது பாரத்தை போட்டு நம்பிக்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை, இப்போதுதான் உண்மை, இன்று மட்டும்தான் நிதர்சனம். நீ வெற்றிக்காக போராடுகிறாய், வெற்றி தான் வரப்போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.